மகாபாரதப் போர் குருக்ஷேத்திர நிலத்தில் துவங்கும் முன்பாக அர்ஜுனன் தனது இருதயத்தைக் கிளக்கும் காட்சியைக் காண்கிறான். தன் மீது அன்பு கொண்ட பெரியோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என இருபுறமும் தன்னிடம் நெருக்கமானவர்களே எதிரியாக நின்றிருப்பதை அறிந்த அர்ஜுனன் தன் வில்லை கையில் பிடிக்க முடியாமல் தளர்கிறான். வீரனான அவன் மனிதன் எனும் உணர்வின் சுழற்சியில் சிக்கி மனதினுள் குழப்பத்தால் போரிட வேண்டுமா வேண்டாமா எனத் தயங்குகிறான். அவரது உள்ளத்தில் உள்ள அந்த வேதனை மற்றும் ஆன்மீகமான குழப்பமே பகவத்கீதையின் தோற்றத்துக்கு அடிப்படையாக அமைகிறது. அர்ஜுனா, நீ போர்க்களத்தில் நின்று சிந்திக்கிறாய், உறவுகளை விரோதிக்க வேண்டுமா, தர்மத்தை காப்பாற்ற வேண்டுமா என்று. இதுவே மனிதனின் அடிப்படை சோதனை. வாழ்க்கையில் உறவுகளும் கடமையும் ஒரே நேரத்தில் நம்மை அழைக்கும் போது எதைத் தேர்வு செய்வது என்பதே உண்மையான ஞானத்தின் தேடல். உன் கடமையை செய்யாமல் ஒதுங்குவது பகீரதனின் பாதையை விட்டுவிட்டது போல. தர்மம் என்பது மனமுறியாமல் செய்யும் கடமை. அது யாருக்காகவும் அல்ல, அது ஆத்மாவின் உயர்விற்காகவே.